செப்டம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து ஆன்லைன் மூலயமா எப்படி ஒரு இறக்குமதியாளரை கண்டுபிடிக்கிறது அப்படின்ற பயிற்சி வகுப்பு நடைபெற இருக்குது. இதில் ஒரு பொருளை எப்படி நாம் ஏற்றுமதிக்கு தேர்வு பண்ணுறது, அந்த பொருளை உலகத்தில் எந்த நாடு அதிக விலைக்கு வாங்குறாங்க, அப்படி வாங்கக்கூடிய நாட்டில் சரியான பையர் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு டீட்டெயிலாக விளக்கியிருக்கிறோம். இந்த வகுப்பு ஒரு நாலு நாள் நடைபெறும். இந்த வகுப்பில் நீங்கள் ஆன்லைனில் லைவில் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் எப்போ ஃப்ரீயோ அப்போ அக்சஸ் பண்ணிக்க மாதிரி வீடியோ ஃபார்மெட்டில் இதை வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ மேலும் விவரம் தெரிஞ்சுக்கணும் அல்லது இந்த கோர்ஸில் என்ரோல் ஆகணும் அப்படின்னா buyer identification பிஐ அப்படின்னு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் கொடுங்க. இன்றைக்கி எக்ஸ்போர்ட்டில் ஹண்ட்ரட் பர்சன்ட் Advance என்னென்ன பொருள்களுக்கு வாங்கலாம் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். இந்த மாதிரி சில பொருட்களுக்கு மட்டுமே வந்து நாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் அட்வான்ஸை வந்து டிமாண்ட் பண்ண முடியும். பையரும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வேல்யூ உள்ள பொருட்கள். சின்ன வேல்யூனா ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு ஆயிரம் டாலர்னு வச்சுக்கலாம். இந்த ஆயிரம் டாலருங்கிறது ஒரு ஸ்டாண்டர்டு அமௌண்ட்டு கிடையாது. நான் ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். ஒரு ஆயிரம், ஆயிரத்தி இரநூறு, ஒரு ஆயிரத்தி ஐநூறு டாலர் கூட வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு ட்ரையல் ஆர்டர் நமக்கு வரும். எடுத்த உடனே பையர் வந்து சாம்பிள் பார்த்துட்டு பெரிய அளவில் ஆர்டர் கொடுத்துட மாட்டாங்க, ஒரு ட்ரையல் ஆர்டர் கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது நாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் அட்வான்ஸை டிமாண்ட் பண்ணலாம். பையரும் அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் Advance கொடுக்கறதுக்கு வாய்ப்பு மிக அதிகமாக இருக்குது. ஏன்னா நம்ம சாம்பிள் பிடிச்சிருக்கோம், நம்மளோட ரேட்டு பிடிச்சிருக்கோம். ஸோ நம்மளை டெஸ்ட் பண்ணுறதுக்காக இவன் சரியான டயத்துக்கு ஷிப்மெண்ட் பண்ணுறானா, ஆர்டர் கொடுக்கும்போது குவாலிட்டியை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறானா டெஸ்ட் பண்ணுறதுக்காக வேண்டி தான் இந்த ட்ரையல் ஆர்டரை கொடுக்காங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி ஸ்மால் வேல்யூ ஆர்டருக்கு நாம் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் Advance கேட்கலாம், கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு அதிகம். அதே மாதிரி கஸ்டமைஸ்டு ஆர்டருக்கு நாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் Advance கேட்கலாம். கஸ்டமைஸ் ஆர்டர்னால் என்ன? ஒரு மேரத்தான் நடக்கு அமெரிக்காவில், நியூயார்க்கில் ஒரு மேரத்தான் நடக்குன்னா அந்த மேரத்தான் கண்டக்ட் பண்ணக்கூடிய அந்த நிறுவனத்தோட பேர், இல்லை ஒரு டீமோட பேர், ஒரு சிட்டி, எந்த சிட்டியில் நடக்கும் அந்த சிட்டியோட பேரெல்லாம் வந்து பிரிண்ட் பண்ணியிருக்கோம் அந்த டிஷர்ட்டில். ஸோ அந்த மேரத்தானுக்கான அந்த டிஷர்ட்டை நாம் தயாரிக்கும் போது இது எல்லாம் பிரிண்ட் பண்ணும்போது அது ஒரு கஸ்டமைசேஷன் ஆயிரும். ஏன்னா இப்படி கஸ்டமைஸ் பண்ணப்பட்ட பொருளை வேறு எங்கேயும் நாம் விற்கவே முடியாது. ஸோ இந்த மாதிரி ஒரு மேரத்தான் சம்மந்தமான டிஷர்ட்டை நாம் ஆர்டர் எடுத்து அதுக்கு வந்து கடைசி நேரத்தில் அந்த ஆர்டர் கேன்சல் ஆகி அதை வந்து லோக்கலில் கொண்டு போய் விற்றோம் அப்படின்னா யாரும் வாங்கவே மாட்டாங்க. வாங்கினாங்கன்னா த்ரோ அவே ப்ரைஸ்க்கு வாங்குவாங்க. அஞ்சு ரூபா பத்து ரூபா ஒரு டிஷர்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்குவாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ரிஸ்க். அதனால் கஸ்டமைஸ் ப்ராடக்ட் பண்ணுறது பிரச்சனை இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்ட் Advance வாங்கிட்டு பண்ணணும். ஏன்னா அது அப்படி வாங்கினா தான் நாம் அதில் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அதுலேருந்து நாம் தப்பிக்க முடியும். ஸோ கஸ்டமர்கிட்ட முதல்ல சொல்லிடணும், கஸ்டமைஸ் ஆர்டர் நாங்கள் வந்து பண்ணும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் அட்வான்ஸில் தான் பண்ணுவோம்னு சொல்லி சொல்லுவோம். மேலும் இன்னொரு உதாரணம் சொல்லணும்னா, இப்போ ஒரு நோட் புக்கு பிரிண்ட் பண்ணி சிவகாசியில் பிரிண்ட் பண்ணி வாங்குறீங்க. அது பார்த்தீங்க அப்படின்னா கலிஃபோர்னியாவில் ஒரு யூனிவர்சிட்டி பேரில் இருக்குது. ஸோ அந்த பேரெல்லாம் பிரிண்ட் பண்ணியிருக்கோம் நோட் புக் மேலே. ஸோ அதையும் நம்ம வேறு எங்கேயும் விற்க முடியாது. ஸோ இந்த மாதிரி கஸ்டமைஸ் ப்ராடக்ட்டுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் Advance நம்ம கண்டிப்பாக கேட்கலாம். அதுக்கடுத்து இசிஜிசியால் எந்தெந்த கண்ட்ரீஸ்லாம் வந்து ஹை ரிஸ்க் பட்டியலில் வைக்கப்பட்டிருக்கோ அந்த கண்ட்ரீஸ்லேருந்து ஏதாவது என்கொயரி வந்ததுன்னா ஒரே பேட்ச் ஹண்ட்ரட் பர்சன்ட் Advance கொடுத்தா பண்ணுறேன், எவ்வளவு குவான்டிட்டினாலும் சரி எவ்வளவு வேல்யூனாலும் சரி ஹண்ட்ரட் பர்சன்ட் Advance பண்ணுறேன், இல்லாட்டா பண்ண மாட்டேன்னு தெளிவாக சொல்லிடலாம். ஸோ இல்லை இது வந்து எங்களுக்கு ஒத்து வராது, எங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் தரோம் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தரோம்னு சொல்லி அவங்க சொன்னால் கூட வேண்டாம், ஹண்ட்ரட் பர்சன்ட் Advance தான் பண்ணுவேன்னு சொல்கிறது தான் நல்லது. ஏன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் Advance வந்தால் பண்ணலாம், வரலைன்னா அந்த ஆர்டர் விட்டுடலாம், அதான் வந்து நமக்கு நல்லது. அதனால் ஹை ரிஸ்க் கண்ட்ரியோட நாம் எந்த ஒரு அட்வான்டேஜையும் எடுக்கக்கூடாது. ஏன்னா பெரும்பாலும் அந்த மாதிரி கண்ட்ரீஸ்க்கு வந்து ப்ரீமியம் ஜாஸ்தி இருக்கும், எல்சியில் ஃபேக் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, நாம் வந்து ஒரு கவுண்டர் வெரிஃபிகேஷன் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி செலவுகள்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஹை ரிஸ்க் கண்ட்ரீஸ்லேருந்து ஆர்டர் வரும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் Advance தவிர வேறு எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படின்றது ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லிடலாம். அதுக்கடுத்து ஹை டிமாண்டு ப்ராடக்ட். இந்த ஹை டிமாண்டு ப்ராடக்ட் அப்படிங்கும்போது ரெண்டாக சொல்லுவாங்க. ஒன்று, அந்த பர்டிகுலர் ப்ராடக்டை அந்த ப்ரைஸில் உங்களை தவிர உலகத்தில் யாராலையும் கொடுக்க முடியாது அப்படிங்கும்போது நாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் Advance வந்து கேட்கலாம். இல்லை திடீர்னு ஒரு நாடு ஒரு பொருளுக்கான ஏற்றுமதியை தடை பண்ணிடுச்சு. ஸோ அந்த நாடு பெரிய அளவில் உலகத்தில் பல நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருந்த நாடு. ஸோ அப்படி தடை பண்ணும்போது அந்த பொருளுக்கான டிமாண்ட் உலகத்தில் அதிகரிக்கும். ஸோ அப்போ நம்மளால் அந்த பொருளை ஏற்றுமதி பண்ண முடிஞ்சதுன்னு வைங்க, அப்போ வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் Advance வந்து கேட்கலாம். இப்போ இந்த இந்தியாவிலேருந்து வெங்காய ஏற்றுமதியை வந்து தடை பண்ணும் போதும், இந்த சுகர் ஏற்றுமதிக்கு கட்டுப்பாடு விதிக்கும் போதும், அதுக்கடுத்து இந்த கோதுமை ரவைக்கெலாம் வந்து ஏற்றுமதிக்கு கட்டுப்பாடு விதிக்கு தடை விதிக்கும் போதெல்லாம் வந்து உலகத்தில் பல நாடுகள் வந்து திக்கி திணறி போயிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி பெரிய அளவில் சப்ளை பண்ணக்கூடிய நாடு நம்மள மாதிரியே சைனா வந்து பண்ணுறாங்க. சைனா ஒரு பொருளுக்கு திடீர்னு ஏற்றுமதிக்கு தடை விதிச்சிருச்சு. ஸோ அந்த பொருள் வந்து இந்தியாவில் நம்மளால் பண்ண முடியும். அதே நேரத்தில் உலகத்தில் பல நாடுகளில் அந்த பொருளுக்கான டிமாண்ட் அதிகமாக இருக்குது. அப்போது நாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் Advance வந்து கேட்கலாம், பையரும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி பொருட்களை வந்து நாம் ஏற்றுமதி பண்ணுறதுக்கு நூறு சதவீதம் Advance கேட்கலாம், பையரும் நூறு சதவீதம் Advance கொடுக்கறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகமாக இருக்குது.